வணக்கம் நண்பர்களே, ஆதி பாரதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பாரதிக்கு பேக்கை வந்து நோண்டி நொங்கு எடுக்கிறாங்க நம்ம ஆதி. அப்போ தான் சரவணன் கொடுத்த அதே ஃபோட்டோ நம்ம பாரதி கிட்டேயும் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. அதோட பாரதியோட டைரியை வந்து எடுத்து பார்க்குறாங்க. அதில் வந்து ஐநூறுரூபா நம்ம ஒவ்வொரு பிறந்த நாளைக்கிட்டக்காகவும் நம்ம ஆதிக்கிட்ட இருந்து வாங்கின ரூபாயை வந்து அவங்க சேர்த்து வச்சுருக்காங்க. அதையும் பார்க்குறாங்க. எல்லாம் பார்க்க நேரம் நிச்சயமாக பாரதிக்கு நான் தான் வந்து அவளோட புருஷன் அப்படின்னு வந்து தெரிஞ்சிருக்கு. சரவணன் சொல்றது உண்மைதான். ஆனால் எதுக்காக பாரதி இதெல்லாம் என்கிட்ட இருந்து மறைக்கணும்? எதுக்கு ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாது? எனக்கு ஏன் இதெல்லாம் ஞாபகம் இல்லாமல் போச்சு? ஏன் நான் வந்து என்னோட மனைவி தான் பாரதி அப்படின்னு உள்ளதே மறந்தேன்? எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து மண்டைக்குள்ளே பயங்கரமான குழப்பத்தில் நம்ம ஆதி வந்து யோசிக்கிறாங்க. அதோட வந்து உண்மை வந்து தெரிய தெரிய வருது. தான் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி தனக்கு நடந்ததுக்கு எல்லாம் வந்து பாரதி தான் காரணம் அப்படின்னு வந்து எண்ணத்தில் பாரதியை பற்றிய நினைவு வரக்கூடாது அப்படின்காக நம்ம ஆதி வந்து எல்லாத்தையும் எரேஸ் பண்ணி அடிச்சுக்கிட்டு வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க அப்படின்னு உள்ள உண்மை தெரிஞ்சு அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க நம்ம ஆதி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். நம்ம ஆதி வந்து பாரதிக்கு ரூமில் யாரும் இல்லாத நேரம் போய் பார்த்து அவங்க பேக்கை வந்து ப திறந்து பார்க்குறாங்க. அங்கே பேக்குக்குள்ளே வந்து பயங்கர ஷாக் இருக்குங்க. ஆமாங்க, நம்ம ஆதி பாரதி கல்யாண ஃபோட்டோ அதை எடுக்கிறாங்க. இது சரவணன் தந்த அதே ஃபோட்டோ. நான் வந்து பாரதியை வந்து தாலி கட்டக்கூடிய ஃபோட்டோ இது. நான் அப்போ கண்டிப்பாக நான் தான் வந்து பாரதியோட கணவன். ஆனால் இதையா இந்த பாரதி என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாமே. நான் வந்து பாசத்தை வந்து காட்டியிருப்பேன். என்னோட மனைவி என் பிள்ளைங்க அப்படின்னு வந்து பாசம் காட்ட முடியாமல் இப்போ இருக்கேன். எல்லாம் கையையும் மித்ரா வந்து கெட்டி போட்டது மாதிரி இருக்குது. அப்படி இருக்க நேரம் ஏன் பாரதி இதெல்லாம் என்கிட்ட சொல்லலை, எனக்கு என்னதான் நடந்து போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல புலம்புறாங்க. அதோட செம்ம ஷாக்கிங்காக வந்து நம்ம ஆதி பாரதிக்கு வந்து கல்யாண லெட்ரு அந்த அழைப்பிதழ் வந்து கையில் எடுத்து பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு இந்த க எங்கள் கல்யாணத்துக்கு உள்ள இன்விடேஷன் வர நம்ம பாரதி வச்சுருக்கா. அதோட ஒவ்வொரு ஐநூறுரூவாயும் இது கண்டிப்பாக நான் கொடுத்ததா தான் இருக்கும். இதுக்காக என்கிட்ட இருந்து வாங்கி என் நினைவாட்டு வச்சுருக்கா. இப்படி என் மேலே ஏகப்பட்ட பாசத்தோட இந்த பாரதி இருக்கா. அப்படி இருக்க நேரம் எனக்கு என்ன நடந்தது, ஏன் வந்து நான் பாரதியை வந்து மறந்துட்டேன், அவளோட நினைவே என்கிட்ட இல்லையே, அது எதுக்காக அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. மனைவி என் மனைவி பாரதி அப்படின்னு உள்ளதா என்ன நான் என்னை மறப்பேன், அதையும் நான் மறந்துருக்கேன்னா எனக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கு, என்னதான் நடந்து போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதே நேரத்தில் சரவணை சொன்னது எல்லாம் உண்மைதான். என்னோட மனைவி வந்து பாரதி அவ வாயாலே இதை நான் வர வைப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்கங்க நம்ம ஆதி. அதோட பார்த்தோன்னா நம்ம ஆதி இதை வெளிக்காட்டக்கூடாது பாரதி கிட்ட, ஆனால் அவ வாயாலே இருந்து என்னோட புருஷன் தான் நீ அப்படின்னு வந்து சொல்ல வைக்கணும், அதுக்கு என்ன வழி உண்டோ பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதோட பாரதி கிட்ட வந்து நம்ம ஆதி வந்து நெருக்கமாக இருக்கிறது மாதிரி நடந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துட்டு போல அப்படின்னு வந்து நம்ம பாரதியை வந்து ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம மித்ராக்கு பயங்கர கோபமாக வருது. எதுக்காக இந்த பாரதியை வந்து இப்படி இவர் பிடிக்காரு வாங்காரு, இதெல்லாம் பார்த்தா என்ன இல்லை தாங்க முடியலை, இதெல்லாம் இந்த பாரதி கிட்ட இருக்கிறனால தான் இதெல்லாம் நடக்குது, பாரதியை கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு துரத்தணும், இல்லாட்டா நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. ஆனால் நேருக்கு நேர் வந்து நம்ம ஆதி வந்து எனக்கு தான் உனக்கு தான் அப்படின்னு வந்து பாரதியும் மித்ராவும் அடிச்சுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் வந்து நம்ம பாரதி வந்து மித்ரா கிட்ட நேராக வந்து பேசுகிறாங்க. இந்த பாரு, உனக்கெல்லாம் கேவலமாக இல்லை வெக்கமாக இல்லை, அடுத்தவ புருஷனை வந்து அபகரிக்கணும் நீ வந்து இப்படி கங்கணம் கட்டிட்டு சுத்துறியே, இதெல்லாம் நல்லா இல்லையே, என்ன பாரதி சொல்கிற? ஆமாடி, எனக்கு எல்லாமே உன்னை பற்றி தெரியும், நீ தான் வந்து நான் வ குழந்தை உண்டாகி கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை கொல்ல துணிஞ்சவ, அந்த இதில் பாவம் ஒரு அப்பாவி பொண்ணு இறந்து போச்சு, அவளுடைய ஒரு பையன் எல்லா சொந்தத்தையும் இழந்துட்டு இருக்கான் மனோ, அதுக்கெல்லாம் காரணம் நீ தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மித்ரா. ஐயோ என்ன சொல்கிற, புது புதுசாக சொல்கிற பாரதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புது புதுசு இல்லடி, இது பழசு தான், இதெல்லாம் செய்தது நீதான் மனோ, இன்னைக்கு தனியாக என்னைக்கா யாரும் இல்லாமல் நிற்கிறான்னா அதுக்கு முழு காரணம் நீதாண்டி அப்படின்னு வந்து அவங்க அக்காவை வந்து கொன்னது நீ, அவங்க ஒட்டுமொத்த குடும்பமாக அந்த வளைகாப்பில் வந்து இறந்து போனாங்க, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு வந்து அதுக்கு வீடியோ எவிடன்ஸு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட வந்து நம்ம மித்ரா வந்து பேசிட்டு இருந்த அந்த எவிடன்ஸையும் வந்து தூக்கி காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம மித்ரா இனி நேருக்கு நேர் இவட்ட மோதிட வேண்டியதான், இவ எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் வச்சிருக்கா, கண்டிப்பா இவ நீ நம்மளை பழி வாங்கணும்னு இருப்பா, ஆனா இவளை நான் கண்டிப்பா ஆதிக்கிட்ட வந்து அடே இவ நெருங்க விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல மித்ரா வந்து நினைக்கிறாங்க. ஆனா பாரதி வந்து சொல்றாங்க நெத்தியடியா, இந்த பாரு மித்ரா, அடுத்தவன் புருஷைய ஆட்டையை போட்டு அடையணும்னு நிக்கிற உனக்கு இவ்வளோ இருக்குன்னா எனக்கு எவ்வளோ இருக்கும்டி, உன்னை நான் விட போறதில்லை, இனி உன்னை நேருக்கு நேர் தான் நான் மோத போறேன், ஆதி வந்து எனக்கு தான், என் பிள்ளைங்களுக்கு அப்பா, அதெல்லாம் புரிஞ்சிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையா வந்து காட்டுறாங்க. ஓ நீ அவ்வளோ தூரம் வந்துட்டியா, நான் உன் ஆதி அடையணும்னா எந்த எல்லைக்கும் போக வேண்டிய அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நேருக்கு நேரு நம்ம மித்ராவும் பாரதியும் வந்து சவால் போடுறாங்க. கண்டிப்பாக பார்க்கலாம், நான் அதுக்கு தான் தயாராக இருக்கேன், இவ்வளோ நாளை வந்து உனக்கு தெரியாமல் செய்தேன், இப்போ நான் உன்னை தெ உனக்கு தெரிஞ்சே நான் எப்படி வந்து பாரதி பாரு, நீ உன் கண்ணு முன்னாடியே நான் ஆதி கூட எவ்வளோ க்ளோஸாக இருக்க போகிறேன்னு பாருன்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் நெத்தியடி கொடுக்குமா நம்ம ஆதி வந்து அவருக்கு வந்து எல்லா ரகசியமும் வந்து தெரிஞ்சுட்டு என்னோட மனைவி தான் வந்து பாரதி, எங்கள் பிள்ளைங்க தான் தமிழ் ஆதித்யா அப்படின்னு வந்து தெரிஞ்சு அந்த இடத்துல நம்ம பாரதி கூட நெருக்கமாக இருக்காங்க. ஆதிக்க உயிரை பறிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் ஆதி வந்து எனக்கு கிடைக்கலன்னா இந்த பாரதியை கிடைக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல களம் இறங்குறாங்கங்க.